பிரியாவின் வார்த்தைகள் மனதிற்கு ஆறுதல் அளித்து ரேவதியின் பாசத்தையும் குழந்தைத்தனங்களையும் பிடித்து கமலி குமாரை நோக்கி பார்வையை நிமிர்த்தினாள். அவன் புன்னகையால் சம்மதத்தை தெரிவிக்க செல்வனுக்கு சம்மதம் என்றால் நமக்கும் சம்மதம் என்றாள் கமலி. இந்த வார்த்தைகளை சற்றும் எதிர்பார்க்காத செல்வன் தன் மனதின் அத்தனை மகிழ்ச்சியையும் ஒன்றாக்கி ஓடி சென்று கமலியை கட்டி அணைத்து முத்தமிட்டான். செல்வா, இந்த முத்தம் அம்மாக்கு வேணாம், அங்க ஒரு ஜீவன் உனக்காக துடித்து கொண்டிருக்கு, போய் அவளுக்கு கொடு என்றார் குமார். போங்கப்பா என்று கூறி தாயின் மடியில் தலையை புதைத்தான். டே செல்வா, நீ இப்படியே பொண்ணு போல வெக்கப்படுறது நம்மட ஆண் சமூகத்துக்கே அவமானண்டா, எழுந்திரு என்றான் ராஜன். என்ன அங்கிள், எல்லோருமே சேர்ந்து கலாய்க்கிறீங்களா என்றான் செல்வன். இவர்களின் இந்த குறும்புகளை ரசித்த வண்ணம் மனம் முழுவதும் பூரிப்பில் நிறைந்த செல்வனை பார்த்த படி நின்றாள் ரேவதி. அவர்கள் அன்பான குடும்பத்தில் தானும் சேர்ந்து வாழப் போவதை எண்ணி மகிழ்ந்தாள். செல்வன் தன் தாயை கட்டியணைத்து முத்தமிட்டபடி ரேவதி மேல் எவ்வளவு காதல் வைத்திருந்தான் என்பது அனைவருக்கும் புரிந்தது. சரி செல்வா, ரொம்ப வெக்கப்படாத, போய் ரேவதியை என்ன என்று கேள் என்றாள் செல்வி. சைலன்ஸ் பிளீஸ் என்று அனைவரையும் அமைதியாக்கினாள் ரமி. சென்று ரேவதி கைகளை பற்றியபடி, ரோஜா பூ மாலையே ஒரு முல்லைப்பூ சேர்கிறதே, இந்த மைனர்கள் கூட்டத்தில் ஒரு சின்ன புறா சேர்ந்ததே என்று பாடல் பாடியபடி அவளை செல்வன் அருகில் அழைத்து வந்தாள். ரேவதி நாணத்தில் தலையை குனிந்தபடி நின்றாள். அனைவரும் கைத்தட்டி ரம்யாவிற்கு சப்போர்ட் பண்ணினார்கள். செல்வி இரு, நானும் வரேன் ரமி என்று சொல்லி ரேவதியின் கையை பிடித்த வண்ணம், கலகலக்கு கலகலக்குது கலகலக்குது கொலுசு சத்தம் கலகலக்குது, எங்கள் வீட்டுக்குள் தேவதை வந்துவிட்டால் பார்த்துக்கோ, எங் எங்க கண்ணா தோள் மேல பூமாலை என்று பாடி, அடி நிறுத்துங்கப்பா, என்ன எல்லோரும் சேர்ந்து என்னோட ரேவதியை கலாய்க்கிறீங்க, காணும் வாம் வாமா ரேவதி என்று அவள் கைகளை பற்றி அங்கு நிலவிய மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லாதிருந்தது. கமலி ரேவதியை அழைத்து அவள் அன்போடு அணைத்து முத்தமிட்டாள். உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம எல்லோரும் எப்பவும் ஒரே குடும்பமா இருக்கணும், நாங்க எல்லோருமே ஆசைப்பட்டது நம்ம நட்பை பிரிந்து அது ஆயுக்கும் குளிர்ந்திடாம கொண்டு போற பொண்ணு தான் எங்க குடும்பத்துக்கு வரணும் என்று நம்ம ஆசைப்பட்டது வீண் போகலை என்றாள். ஆமாம் ரேவதி, நீ வாழ போறது கமலி வீடா இருந்தாலும் எங்க வீட்டுக்கு நீ பொண்ணுதான், உனக்கு ஒரு மாமியார் இல்ல, ரெண்டு மாமியார், பத்திரமா நடந்துக்கோ என்று அவளை நக்கலாக சீண்டினாள் பிரியா. ஐயோ ஆண்டி, என்ன ஆள் ஆளுக்காள் இப்படி சொல்றீங்க, நான் வசமா மாட்டிக்கிட்டேனா என்றாள் ரேவதி. ஏ ரேவதி, மாமியார் என்ன மாமியார், உனக்கு ரெண்டு நாத்தனார் இருக்கும், பார்த்து நடந்துக்கோ, இல்ல தொலைச்சிடுவோம் என்றாள் ரமி. என்னடி இந்த நிமிஷம் மட்டும் ரேவதி என்று பாசமா இருந்தீங்க, இப்ப இப்படி சொல்றீங்க, கதை சரியா என்றாள் ரேவதி. ஏ மரியாதை நா நாத்தனாரை பார்த்து மரியாதை இல்லாம என்னடி என்று சொல்றியா?
உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமா என்றாள் செல்வி. ரேவதி, பாத்தியா, இவள நாளும் உன்னை எவ்வளோ பாசமா பார்த்தாங்க, இப்ப அண்ணியாக போற மரியாதை கூட இல்லாம இப்படி சொல்றாங்க. நீ அவங்கள ஒரு கை பார்க்காம இப்படி இருக்கிறியே என்றார் குமார். ஆமா ரேவதி, உன் கைக்குள்ள இந்த இரண்டு பேரையும் அடக்கி போட்டுக்கோ, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் என்றார் ராஜன். அவர்களின் ஒருமித்த குடும்பத்தின் சந்தோஷம், அவர்கள் ரேவதி மேல் காட்டிய பாசம் எல்லாவற்றையும் பார்த்து நரேஷ் ரொம்ப நிம்மதி அடைந்தார். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க எல்லாம் இவ்வளோ பாசமா அவளோட வம்பு பண்ணி அவளை கிண்டல் பண்றது, அவளிடம் முகத்தில் இருக்கிற சந்தோஷம், இதை எதையுமே நான் எதிர்பார்க்கல. உண்மையிலேயே என் பொண்ணு அதிர்ஷ்டக்காரி தான். அவளுக்கு கிடைச்ச உறவுகள் எல்லாமே ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க என்றார். அவளிடம் முகத்தில் இருக்கின்ற சந்தோஷம், இதை எதையுமே நான் எதிர்பார்க்கல. உண்மையிலேயே என் பொண்ணு அதிர்ஷ்டக்காரி தான். அவளுக்கு கிடைச்ச உறவுகள் எல்லாமே ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க என்றார். இதென்ன நரேஷ், பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கீங்க? இது வரையில நம்ம ரெண்டு குடும்பமும் தான் ஒரே குடும்பம் போல் இருந்தது. இனி நம்ம மூணு குடும்பமும் ஒரே குடும்பம் தான். உங்க குடும்பம் எங்க குடும்பம் என்று பிரிச்சு பேசாதீங்க, நம்ம குடும்பம் என்று சொல்லுங்க என்றான் ராஜன். ஆமா நரேஷ், இப்ப நம்ம குடும்பம் கொஞ்சம் பெருசா வந்திருக்கு, அப்படியே சந்தோஷமும் பெருசா வளர்ந்துட்டா சரி என்று கூறி சிரித்தார் குமார். ரேவதி, இப்ப உனக்கு சந்தோஷமாடி என்றாள் செல்வி. ஏய், மரியாதையா பேசு, அவ உனக்கு அண்ணி சரியா என்றான் செல்வன். அடப்பாவி, அதுக்கிடையில அவளுக்கு சப்போர்ட் பண்றியா? உன்னை என்ன பண்ற பாரு என்றாள் ரமி. ஏ ரமி, அவன் என்ன கட்டிக்க போறவன், நீ அடிச்சா தொலைச்சிடுவேன் என்றாள் ரேவதி. அட பாருடா, பூனை போல பதுங்கிட்டு இருந்த நம்ம ரேவதி பேசுற பேச்செல்லாம் இவன் கொடுக்கிற தைரியம் தான் என்று கூறி செல்வனையும் ரேவதியும் துரத்தி துரத்தி அடித்தார்கள் செல்வியும் ரம்யாவும். மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத அவர்கள் குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தது. செல்வனும் ரேவதியும் காதல் வானில் சிறகடித்து பறந்தார்கள். அவர்களை கிண்டல் செய்து சீண்டுவதில் செல்வியும் ரம்யாவும் குறியாக இருந்தார்கள். அவர்களுடன் இடையில் சிவாவும் தனேஷும் ஒன்று சேர்ந்தார்கள். குமார் குடும்பத்திற்கு ராஜன் குடும்பத்திற்கும் தாமும் செல் செல்வனையும் ரம்யாவையும் சேர்த்து வைத்து தம் உறவாக்கவில்லை என்று சிறு வருத்தம் இருந்தது. இருந்தும் அவர்கள் சிறுவயது முதல் சகோதரர்கள் போல நட்புடன் பழகியதால் அவர்களிடம் அந்த எண்ணம் தோன்றாமை எண்ணி அந்த விடந்தையை மறந்தார்கள். சரி, நமக்கு காலம் பூரா நண்பர்களாக வாழதான் கடவுள் எழுதியிருக்கிறார், அதை நம்ம எதுக்கு மாத்தணும், உறவுக்காரரை விட நண்பர்கள் தான் உரிமை அதிகம் என்று கூறி சிரித்தார்கள். காலேஜில் கடைசி எக்ஸாம் நடந்து கொண்டிருந்தது. இத்துடன் அவர்கள் படிப்புகள் நிறைவடையும் நிலையில் இருந்தது. பரீட்சை முடிந்ததும் குமார் சொல்லியது போல செல்வனிற்கும் அவன் நண்பர்கள் சிவா தனேஷிற்கும் தன் கம்பெனியில் வேலை கொடுப்பதான ஆயுதங்களை பார்க்க தொடங்கினார். அவர்கள் ஆசைக்கு சிவா வீட்டில் மட்டும் மறுப்பு பதிலாக கிடைத்தது. அவன் வேலைக்கு போவதை அவன் பெற்றோர் விரும்பவில்லை. அவன் வேலைக்கு போவது பிடிக்கவில்லையா அல்லது செல்வன் தந்தையின் கம்பெனியில் போவது பிடிக்கவில்லையா தெரியவில்லை.
இருந்தும் அவர்கள் அவனது இந்த விருப்பத்திற்கு மறுப்பு தெரிவித்தார்கள். அவர்கள் வற்புறுத்த விரும்பாத சிவா தன் ஆசைகளுக்கு கை கையாசைதான் தனேஷும் செல்வனும் குமாரின் கம்பெனியில் இணைந்தார்கள். ரமியும் செல்வியும் சிறு சிறு உதவிகள் செய்தார்கள். அவர்களும் தங்கள் ஓய்வு நேரங்களில் கம்பெனிக்கு சென்று முடிந்த வேலைகளை பார்த்தார்கள். பெற்றவர்களின் செயல்பாடுகளால் நண்பர்களிடமிருந்து தூர விலக வேண்டிய கட்டாயத்தில் இருந்த சிவா மிகவும் மனமுடைந்த நிலையில் இருந்தான். அவன் மனதளவில் குழம்பியிருப்பதை அவனைத்து அவன் தந்தை அவனை தன்னுடைய நண்பனின் கம்பெனியில் வேலைக்கு சேர்த்தார். அந்த வேலை பிடித்திருந்தமையால் சிவா சற்று மனது அமைதியாகியது. நண்பர்களுடன் வேலை செய்யவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் அவர்களை வார இறுதி நாட்களில் சந்தித்து மகிழ்வாக இருந்தான். டே செல்வா, என்னடா பண்ற என்றபடி செல்வனின் அறையை நோக்கி வந்தாள் ரம்யா. ஏ ரமி, சார் இப்பெல்லாம் ரொம்ப பிஸி. அவங்க ராத்திரி ஆகினா ரேவதி கூட போன்ல பேசிட்டே இருப்பா, நம்மளை எல்லாம் கவனிக்க மாட்டார் என்றாள் செல்வி. ரேவதி, பாருடா, நான் உன் கூட பேசுறது இவங்க நக்கல் பண்றாங்க என்று போனில் சினுங்கினான் செல்வன். இங்க பாருடா, மேடம் கிட்ட சாரு கம்ப்ளைண்ட் பண்றாரு, இதுக்கெல்லாம் நம்ம அசர மாட்டோம் என்றாள் ரமி. ஆமா, அவங்க கிட்ட சொன்னா என்ன பயமா என்று பக்க பாட்டுடன் பாடினாள் செல்வி. சரி, இந்த இந்தா நான் போன்ல மைக்கிள் போடுறேன், நீங்களும் அவள் கூட கதைங்க என்றான் செல்வன். குட் நைட் என்று கூறி போனை கட் பண்ணினாள் ரேவதி. அடிப்பாவி, அதுக்குள்ள போனை வச்சிட்டியா? இரு, உன்னை தூங்க விடுறேனா பார் என்று தனக்குள் சொல்லியவனே அவளுக்குள் காதல் ததும்பும் மெசேஜை அனுப்பினான். ஒன்னு ரெண்டல்ல பல மெசேஜை அனுப்பியதும் அவளால் அவனின் இம்சையை தாங்க முடியாமல் அவனுக்கு போன் பண்ணினாள். என்னடா செல்வா, ரொம்ப தான் மெசேஜ் போடுற, உன் காதல் கொஞ்சம் எல்லாம் தாங்க முடியல, என்னால உனக்கு முத்தம் தானே வேணும், இந்தா என்று கூறி தொலைபேசியில் முத்தம் கொடுத்தாள். என்ன ரேவதி, எனக்கு முத்தம் தந்துட்டீல என்று கூறி சிரித்தான். சரி சார், ஊரை கூட்டி சொல்லாம போய் தூங்குங்க என்று நாணத்தோடு கூறி போனை கட் செய்தாள். செல்வன் ரேவதி திருமண விடயம் கலந்து பேசிய பல நாட்கள் ஆகியதாலும் ரேவதியின் படிப்பு முடிந்ததாலும் அவர்கள் நிச்சயதார்த்த விடயம் பேச குமார் நரேஷையும் சந்திப்பதற்காக அவர்களின் வீட்டிற்கு சென்றார். வாங்க குமார் என்று அவனை வரவேற்ற நரேஷ், அதுதான் போனில் பேசிய விடயம் பற்றி கதைக்க வந்தேன் என்றார் குமார். ஆமா, நம்ம இப்ப ஊரறிய நிச்சயம் பண்ணி வைப்போம், அப்புறமா ஒரு வருஷத்துல கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம் என்றார். அந்த நொடி நரேஷின் போன் சினுங்கியது. ஹலோ, யார் பேசுறது என்று நரேஷின் குரலுக்கு, டாக்டர், நாங்க ஹாஸ்பிட்டல் இருந்து பேசுறோம். நேற்று ஆபரேஷன் பண்ணிய பையனுக்கு திடீரென்று உடம்புக்கு முடியல, அவசரமா ஒரு ஐந்து நிமிஷம் வந்து பார்த்துட்டு போவீங்களா என்று என்றார். இருங்க, நான் பதினஞ்சு நிமிஷத்துல வரேன் என்றார் நரேஷ். குமார், அவசரமா நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், இருங்க நான் அரை மணி நேரத்துல வந்துடுவேன் என்றார். இல்ல நரேஷ், நான் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வரேன் என்று குமாரே. இல்ல குமார், என் நண்பர் ஜோன் டாக்டர் ஒருத்தன் இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவார், அவர் வந்த வீட்டில் யாரும் இல்லை, நீங்க ஒரு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா நான் வந்துடுவேன் என்றார். ஓகே நரேஷ், நீங்க போயிட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன் என்று கூறிய குமார் நரேஷ் காரை எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டல் நோக்கி விரைந்தார். நரேஷ் சென்ற சில நிமிடங்களில் நரேஷ் கூறிய அவர் நண்பர் ஜோன் வந்திருந்தார். வாங்க நரேஷ், அவசரமா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவான், உங்க கூட பேசிட்டு இருக்க சொன்னார் என்றார் குமார். உங்களை எங்கேயோ பார்த்தது போல இருக்கே என்று கூறியவர், நீங்கள் குமார் தானே என்றார். ஆமா, நீங்க யாரு, எப்படி என் பெயர் தெரியும் என்றார் குமார். நான் உங்களை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருக்கேன், உங்க மனைவி பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்காங்க என்றார். குமாரிற்கு ஒரே குழப்பமாக இருந்தது. எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க எப்படி என்னை பத்தி என்று நிறுத்தியவனை பார்த்து, உங்களுக்கு என் என்ன நினைவில் இருக்க சந்தர்ப்பம் இல்லை, ஆனால் நீங்க என் நினைவில் எப்பவுமே இருக்கீங்க என்றார் ஜோன்.